நிஷாதான் புதிதாக வாங்கிய Samsung S25 Ultra Mobile-லில் இருந்து விமலுக்கு கால் செய்தாள். ஆனால் அவன் அதை எடுக்கவில்லை. அதனால் கடுப்பானவள் ஒரு கொலைகேசு பின்னே அலைந்து கொண்டிருந்தவளை விமலின் காரும் அவனுடன் அந்த காருக்குள் இருந்த பெண்ணும் இழுத்து கொண்டு வந்தார்கள். அவர்களை துரத்தி வந்து பார்த்தால் ஹோட்டல் உள்ளே விடமாட்டேன் என்று ஒருத்தன் மல்லு கட்டினான். அவனையும் கவின் மூலம் சமாளித்து நிஷா உள்ளே சென்று பார்த்தாள். அங்கே இவள் தேடி வந்தவர்களை காணவில்லை. எங்கடா போய் தொலைஞ்சதுக? ஒரு வேளை ரூம் ஏதாச்சும் புக் பண்ணியிருக்குதுங்களா அப்படி என்ற சந்தேகம் இவளுக்குள் வர, நோ, அப்படி மட்டும் இருந்தா இன்னைக்கு பேபி நீ செத்த, இந்த கையால் உன்னை கொன்னே போட்டிடுவேன் என்றவள் மீண்டும் கவினுக்கு ஃபோன் போட்டாள். டேய் அண்ணா, அதுகளை இங்கே காணவில்லையே, நீ சாப்பிட டேபிள் புக் பண்ணி கொடுத்தியா, இல்லை ரூம் ஏதாச்சும் புக் பண்ணி கொடுத்து அங்கில் வேலை பார்த்து கொடுத்தியா என்று இவள் படபடக்க, அடச்சி, அது வாயா இல்லை கூவமா, என்ன பேச்சு பேசுற நீ, உன்னையெல்லாம் அடித்து வளர்த்துருக்கணும் என்று கவின் இவளை திட்ட, நாளைக்கு வந்து என் முதுக உனக்கு காட்டிட்டு நிற்கிறேன், நீ அடித்தாலும் சரி நாலு மிதி மிதிச்சாலும் சரி, இப்போ நீ என்ன பண்ணி வச்ச, இதுக எங்கே போச்சுன்னு மட்டும் சொல்லு, ஃப்ரெஷர் ஏறுது எனக்கு, இப்படியே விட்டால் நான் இங்கேயே நெஞ்சு வெடித்து செத்து போயிடுவேன் என்று நிஷா கூற, எல்லாத்திலும் உனக்கு அவசரம், அவங்க நார்மலாக எல்லோரும் இருந்து சாப்பிட்ற பிளேஸில் இருக்க மாட்டாங்க, அந்த ஹோட்டலில் ஒரு கார்டன் உண்டு, அங்கே இருந்து பேச சாப்பிட வசதி பண்ணி வச்சிருப்பாங்க, அங்கே யாரிடமாவது ஓப்பன் கார்டன் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு போ என்றான் கவின். நன்றி தெய்வமே, உனக்கு ஒரு பெரிய நன்றி, நாளைக்கு வந்து உனக்கு தேங்காய் சாத்துறேன் என்றவள் ஃபோனை வைத்துவிட்டு அவளை கடந்து போன ஒரு பெண்ணிடம் இடத்தை கேட்டுக்கொண்டு அங்கே ஓடினாள். அங்கே சென்றால் அங்கே ஜோடி ஜோடியாக இருந்து பேசிக்கொண்டும் கொஞ்சிக் கொண்டும் இருந்தார்கள். நம்மகிட்ட சாமியார் வேஷம் போட்டுட்டு இந்த கள்ள சாமியார் பார்க்குற வேலையை பாரு, எங்கே இருந்து தான் தேடி பிடிக்கிறானோ இந்த மாதிரி ஒரு இடத்த, இங்கே இருக்கும் ஒருத்தருக்கும் பகலிலேயே கண்ணு தெரியாது போலையே, எல்லாம் மந்திரிச்சு விட்ட கோழிங்க மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்குதுகளே என்று புலம்பியவள் பார்வையை சுற்றிலும் ஓடவிட்டு தனக்கானவனை தேடினாள் நிஷா. இவளில் வேக விழிவீச்சில் அவன் விரைவாகவே இவளின் விழி வட்டத்திற்குள் விழுந்தான். இரண்டு பேர் இருந்து கொள்ளும் அளவுக்கு உள்ள இருக்கைகள் அங்கே போடப்பட்டிருந்தன. எதிர் எதிரே மற்ற டேபிளில் எல்லாம் ஜோடி ஜோடியாக அருகருகே இருக்க விமல் மட்டும் எதிர் எதிரே அமர்ந்திருந்தான். இதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் நிஷா இல்லை. பனை மரத்துக்கு கீழே இருந்து பாலையே குடித்தாலும் உலகம் அதை கல்லுன்னு தான் சொல்லும். இப்படி ஒரு இடத்தில் இருந்து கொண்டு எதிர் எதிரே இருந்தால் என்ன, அருகே ஒட்டி கொண்டிருந்தால் என்ன, எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று நினைத்து கொண்டு நிஷா வேகமாக அவர்களை நோக்கி சென்றாள். மும்மரமாக பேசிக்கொண்டிருந்ததில் இவளை விமல் கவனிக்கவில்லை. அது வேறு பெரிய குற்றமாகி போய் விசாரணை எதுவுமே இன்றி அவனுக்கு நேரடியாக தண்டனை கொடுக்கப்பட்டது. நேராக அவனை நோக்கி போனவள் பேசிக்கொண்டிருந்தவன் மடியில் போய் பொத்தென்று விழுந்தாள். உட்காரத்தான் செய்தாள். ஆனால் அவள் இருந்த வேகம் விழுந்தது போலவே இருந்தது. விமலின் மடியில் போய் இருந்ததும் போதாதென்று அவனின் இரு கையையும் பிடித்து தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டாள். அவனே இவளை பிடித்திருப்பது போல.
முதலில் அதிர்ந்தவன் பிறகு கடவுளே என்று கடவுளை துணைக்கு அழைத்து கொண்டிருந்தான். சொல்லாமல் கொள்ளாமல் கொடுக்கப்பட்ட இந்த திடீர் அதிர்ச்சியில் எதிரே இருந்த பெண் சிலையாகி போயிருந்தாள். அவளை அங்கே யாரும் கவனிக்கவில்லை. தன்னை சுற்றி வளைத்து வைத்திருந்த அவனின் கையை லேசாக விட்டு பார்த்தாள் அவன் விலக்குகிறானா என்று. இவள் கையை எடுத்த பிறகும் அவன் கை அப்படியே இவளை சுற்றி இருக்க உள்ளே சிரித்து கொண்டாள். இங்கே என்ன பண்ற என்று கேட்டான் விமல். அவளுக்கு மட்டுமே கேட்கும் விதத்தில், என்ன பண்றேன்னு தெரியலையா? ஆமா, நீ இங்கே என்ன பண்ணிட்டே இருக்க பேபி, என்னை விட்டுட்டு என்றவள் அன்னார்ந்து பார்த்து அவனின் உதட்டில் முத்தமிட்டாள். அதை அவள் தலையிலேயே துடைத்தவன், பார்த்தா எப்படி தெரியுது? என் ஃப்ரெண்ட் கூட பேசிட்டு இருக்கேன். உன்னை கூடவே கூட்டிட்டு திரிய நான் என்ன பைத்தியக்காரனா என்றான் விமல். ஐயோடா என்றவள் எதிரே திறந்த வாய் மூடாமல் அதிர்ந்து போய் எதிரே இருக்கும் பெண்ணை பார்த்துவிட்டு சரிந்திருந்த அவனது மடியில் நேராக அமர்ந்து கொண்டு, கேர்ள் ஃப்ரெண்டா என்று கேட்டாள் நிஷா. ம் என்று விமல் கூற, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களா? Not bad. நான் வேற என்னவோ நினச்சி பயந்து உன் பின்னாடியே அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தேன். ஓகே கேரியான், நான் கிளம்புறேன் என்றவள் கையை விமலின் தொடையில் ஊன்றி எழுந்து கொண்டு பை சிஸ்டர் இன்லா என்று கூறிவிட்டு வந்தது போலவே வேகமாக சென்று விட்டாள். என்ன விமல் நடக்குது இங்கே? யார் இந்த பொண்ணு? எதுக்காக இப்படி பண்ணிட்டு போறா என்று அந்த பெண் பரிதாபமாக கேட்க, உனக்கு பார்த்தா எப்படி தெரியுது? அவளுக்கு என் மேலே ஒன் சைட் லவ் என்று விமல் கூற, பார்த்தா அப்படி தெரியலையே என்று அந்த பெண் கூற, என்ன என்றான் இவன். பார்த்தா அப்படியே தெரியலையேன்னு சொன்னேன். ஒன் சைட் லவ்னா இப்படியா இருக்கும்? அவ வந்து உன் மடியில் இருந்தா சரி, ஆனால் நீ அவளை தள்ளியே விடலையே என்று இவள் கூற, தள்ளிவிடணுமா என்று விமல் ஏதோ பாவத்தை செய்ய சொன்னது போல முகத்தை சுழித்தான். பின்னே தள்ளிவிட வேண்டாமா? நீ தள்ளிவிடவும் இல்லை, அவ கிஸ் வேற கொடுத்தா என்று அந்த பெண் கூற, அவ என்னவும் பண்ணிட்டு போறா, நான் திருப்பி எதுவும் செய்தேனா என்று விமல் கூற, செய்தியே, அவளை இப்படி பிடிச்சு வச்சிருந்தியே என்று அந்த பெண் இவன் பிடித்திருந்தது போல செய்து காட்ட, இப்போ அதுக்கு என்ன? இதை பேசவா என்னை கூட்டிட்டு வந்த? என்னை உன் கூட பார்த்த உடனே அவளுக்கு பத்திக்கிட்டு வந்திருக்கும், அதான் நினச்சிட்டு போறா. அவ எப்போவுமே அப்படித்தான், அவ பேச்சை விடு என்றவன் வேறு பேச்சுக்கு தாவி விட இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான் என்ற முடிவுக்கு அந்த பெண் வந்துவிட்டாள். என்ன பேசணும்? எதுக்காக அவசரமாக வர சொன்ன என்று விமல் கேட்க, நோ யூஸ், நீ இப்போ யூஸ் இல்லாத பீஸா போயிட்ட விமல். அந்த பொண்ணு என்னை பார்த்து சிஸ்டர் இன்லான்னு சொல்லிட்டு போகுது. நான் உண்மையிலேயே என் சிஸ்டர் இன்லாக்கு ஒன்று கேட்டு வந்தேன். அவளுக்கு நாங்கள் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நீ இன்னொருத்தி கூட குடும்பமே நடந்துட்டு இருக்க. சுற்றி பாரு, இங்கே இருக்கிற எல்லா ஜோடிகளும் கிட்டத்தட்ட காதல் ஜோடிக தான். ஆனால் அதுக கூட கம்முன்னு சும்மா பேசிட்டு தான் இருக்குதுங்க. ஆனால் வந்தவளோ உனக்கு உம்மா கொடுத்துட்டு இவ்வளோ பெரிய சீட் இருக்கும்போது உன் மடியிலிருந்து சீராட்டிட்டு போறா. ஆனால் நீ அதை ஒன் சைட் லவ்னு சொல்லிட்டு இருக்க என்றாள் அந்த பெண் வருத்தத்துடன். சிரித்த விமல், அவ ஒரு ஜேர்னலிஸ்ட், சும்மாவே எல்லாத்தையும் தடாலடியாக தான் பண்ணுவான். இதில் ஏன் விஷயம் ஒன்று வந்துச்சுன்னா அடாவடித்தனம் தான் முதலில், அப்புறம்தான் பேசவே செய்வா. அது அவ நேச்சர், அதை மாற்ற நம்மால் முடியாது. கிளம்பலாமா என்று இவள் எழ, அதான் ஒன் சைடு லவ்னு சொல்லிட்டியே, அப்புறம் நான் பேச வந்ததை பற்றி பேசினா என்ன என்று அந்த பெண் கேட்க, சும்மா நீ என்கிட்ட பேச வந்ததுக்கே இப்படின்னா நீ சொல்றது நடந்துச்சுன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கேவலப்படுத்திடுவா, எதையும் செய்ய அஞ்ச மாட்டா. நீ வேற நல்ல வரனை தேடு உன் நாத்தனாருக்கு என்றான் விமல். இல்லை, நீதான் அவளுக்கு சரியா இருப்ப, இந்த பெண்ணிடம் பேசலாம் என்று அவள் கூற, சாரி, எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, இவளையே வேண்டாம்னு சொல்றேன்னா பார்த்துக்க என்றான் விமல். என்ன இவளையே, இவ என்ன பெரிய இவளா என்று அந்த பெண் கோபத்துடன் கேட்க, எஸ், அவ ரொம்ப ஸ்பெஷல் தான் எல்லாத்திலும், பல நேரத்தில் ஒரு பொண்ணாவே இருக்க மாட்டா. நீ என்னை இவ்வளோ வற்புறுத்துறன்னு தெரிஞ்சாலே அவ பேயா மாறிடுவா. இன்னும் 2 நிமிஷத்தில் நம்ம வெளியே போகலைன்னா அவ மறுபடியும் உள்ளே வருவா என்று விமல் கூற, ஓகே ஓகே, ரொம்ப பயங்காட்டாதே, உனக்கு நிஷாவை பிடிச்சிருக்கு, அதனால தான் இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்க, எப்படியும் போ என்று அந்த பெண் அவசர அவசரமாக தன்னுடைய கைப்பையை தூக்கி கொண்டு எழுந்தாள். இவர்கள் இருவரும் வெளியே வர இவன் சொன்னது எதுவுமே மிகையில்லை என்பது போல இவர்களுக்காக காத்திருந்தாள் நிஷா வெளியே. விமல் என்று இவனை அழைத்து சற்று தொலைவில் நின்ற நிஷாவை இந்த பெண் காட்ட அவன் சிரித்தான். பாவம் மேன், நீ இப்படியே அவட்ட தப்பி தப்பி போயிடு, மாட்டிக்காதே, மாட்டின அப்புறம் உன் லைஃப் கோமாவுக்கு போயிடும், இப்படி பின்னாடியே வந்தா எப்படி என்று இவள் கூற, காரணம் இல்லாம அவ எதையும் செய்ய மாட்டா என்றதுடன் நிறுத்தி கொண்டான் விமல். அவன்தான் நிஷா இப்படி இவன் பின்னால் சுற்றுவதற்கு காரணம் என்று மட்டும் சொல்லவில்லை, இவன் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று சொன்னதால் அல்லவா நிஷா இப்படி இவன் பின்னே அலைகிறாள். ஆனால் இப்படி அலைவதால் மட்டும் ஒருவரின் காதலை பெற்றுவிட முடியுமா என்ன? இவன் கார் கிளம்பிய பிறகுதான் நிஷா தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். சாரி, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம், நிறைய பேசணும்னு வந்திருப்ப, ஆனா என்று நிறுத்தியவன் காபி ஷாப்புக்கு போகலாமா என்று கேட்டான். தெரியுதுல, எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கேயே இருந்து பேசியிருக்கலாமே என்று அவள் கூற, அவ எவ்வளவு நேரம்தான் அங்கே காத்திருப்பா என்றான் விமல். அந்த பெண்ணுக்கு நிஷாவை சுத்தமாக பிடிக்காமல் போய்விட்டது இவனின் பதிலில். அது அவ கொழுப்பு, உரிமை இல்லாத போதே இவ்வளவு சந்தேகம் அவளுக்கு. சத்தியமா விமல், உன் அண்ணன் இருந்திருந்தா இவளை உன் பக்கத்தில் கூட விட்டிருக்க மாட்டான். மறுபடியும் சொல்றேன், இவட்ட சிக்கிடாத, ரொம்ப மோசமான பெண் என்று அவள் கூற, போதுமே என்றான் அவன் சிறு எரிச்சலில். சாரி, உன் அண்ணனை பற்றி நான் பேசியிருக்க கூடாது என்று அந்த பெண் மன்னிப்பு கேட்க, இவளையும் பற்றி நீ பேசியிருக்க கூடாது, நிஷாவை மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியா எனக்கு இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி என் அண்ணன் எனக்கு எப்படியோ அது போலத்தான் இவளும் என்றான் விமல். இப்படி அவன் கூறவும் விசித்திரமாக தெரிந்தான் அந்த பெண்ணுக்கு விமல். எங்கே போயிருந்த நிஷா? இந்த பிரபு கேஸை விட்டு ஒழியவும் மாட்டேங்கிற, ஏதாச்சும் முக்கியமான க்ளூ கிடைக்கும்போது எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிடுற என்று ராமு கூற, டே தம்பி, நான் உனக்கு சீனியர், அதை மனசில் வச்சுட்டு பேசு. நான் என் ஆளை பார்த்துட்டு வர போயிருந்தேன். இது வேலைடா, அவன் என் வாழ்க்கை, அவனை எவளும் கொத்திட்டு ஃபோன்னு விட முடியுமா என்று நிஷா கேட்க, நீ வர வர சரியே இல்லை, இப்போல்லாம் உனக்கு கடமை மறந்து போயிடுது, என் ஆளு ஆளுன்னு அவன் பின்னாடி அலைஞ்சிட்டே இருக்க, இது நல்லதுக்கு இல்லை. ஆமாம், நான் மாறிட்டு இருக்கேன் என்று நிஷா தனக்குள் கூறிக்கொண்டாள். கிருஷ்ணன் சார், வேற ஏதாச்சும் வழியை யோசிங்க, அந்த பிரபு பிரெண்டை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்த கொலை நடக்காம தடுக்க முடியும் என்று நிஷா கூற, யாருக்கு தெரியும், இவன் தான் கடைசி ஆளாக கூட இருக்கலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் இருக்கு இனி என்று கிருஷ்ணன் கூற, இனி நான் பார்த்துக்கிறேன். இவன்தான் கடைசி ஆளாக இருந்தால் இத்தோடு முடிந்துவிடும். இல்லை, அந்த 4 பேர்ல ஒருத்தன் தன் உயிரை காப்பாத்திக்க வெளியே வந்து தானே ஆகணும், பார்த்துக்கலாம் என்றவள் இதுவரைக்கும் பிரபு கேஸில் விசாரித்ததில் கிடைத்த தகவல் முழுவதையும் ஒரு கட்டுரையாக எழுதினாள். அதற்கு மாதவன் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். எனக்கு என் மகன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதைவிட மேலாக என் குடும்ப கௌரவமும் முக்கியம். எதுக்காக என் மகன் குற்றவாளியாக இருப்பான் என்ற ரீதியில உங்க பத்திரிகையில எழுதிருக்கீங்க என்று மாதவன் பத்திரிகை ஆபீஸ் மீது மான நஷ்ட வழக்கு தொடர, இதை போல எத்தனை பார்த்திருப்போம் என்று அங்கே இருந்து எந்த பதிலும் இல்லை. மாதவன் தொடர்ந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்திக்க தயாராகிய பத்திரிகை நிஷா பாதுகாப்பிலும் அக்கறை செலுத்தியது. இந்த கேசு தொடங்குவதற்கு முன் இவளை பற்றிய இரகசியம் ஒரு சிலருக்கே தெரியும். இப்போதோ இன்னும் சில நபர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் எந்த பாதிப்பும் நிஷாவுக்கு வந்துவிடக் கூடாது என்று பத்திரிகை உரிமையாளர் கவனமாக இருந்தார். மிஸ் நிஷா பொதுவாகவே பத்திரிகை துறையில் இருக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு குறைவுதான். அதில் உங்கள் பத்திரிகையை பாராட்டணும். உங்களுக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து ரகசியமான உங்களை பாதுகாத்து வராங்களே, அந்த கட்டுரை எழுதுனது நீங்கள் தானே வெளியே தெரியாமலே போயிடும் என்று கிருஷ்ணன் கூற, எனக்கு தேவை பேரு புகழ் இல்லை, ஆத்ம திருப்தி. அது கிடைச்சா போதும். இந்த கேஸில் அது கிடைக்காது போலையே. கட்டுரை போஸ்ட் பண்ணி ஒரு வாரம் ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடத்திருக்குன்னு பத்தி எரிஞ்சிட்டே இருக்கு. ஆனால் அதிலிருந்து ஒருத்தன் கூட வெளியே வரலையே என்று நிஷா புலம்பிக் கொண்டிருக்க, பத்திரிகை ஆஃபீஸிலிருந்து இவளுக்கு ஃபோன் வந்தது. நிஷா உன்னை விசாரித்து ஒரு ஃபோன் ஏதோ பேசணுமா, விசாரிச்சிட்டோம், ஃபில்டர் பண்ணியாச்சு, ஃபேக் கால் இல்லை, என்ன செய்யலாம் என்று அங்கே இருந்து கேட்க, நான் பேசுகிறேன், நம்பர் தாங்க என்று நம்பரை வாங்கி கொண்டாள் நிஷா. நான் வேணா பேசவா என்று கிருஷ்ணன் கேட்க, நோ thanks, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் ஒரு உண்மையை சொல்லவா? எங்கள் அப்பா ஒரு டுபாக்கூர் அரசியல்வாதி. அவரை அரசியலில் ஒரு வெத்துவேட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதில் இருந்துட்டே என்னை இப்படி பேம்பர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நான் இந்த வேலைக்கு வருவதில் கொஞ்சமும் விருப்பமில்லை. என்னை என் இஷ்டத்துக்கு விடலை தூங்கும்போது தலையில கல்லை போட்டு கொன்னுடுவேன்னு மிரட்டினேன். அப்பா பயந்தாரோ இல்லையோ, அம்மா பயந்துட்டாங்க. அப்புறம் அம்மா அப்பாவை அப்படி இப்படி சமாதானம் செய்து என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனால் ஃபுல் செக்யூரிட்டி எப்பவும் இருக்கும். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அப்பா மேலே அம்மாவுக்கு ஓவர் அட்டாச்மெண்ட், லவ் எல்லாம். அதனால சின்ன வயசில் என்னை பற்றி கவலைப்படாமல் அப்பா மீட்டிங்க்கு போகிற ஊருக்கு எல்லாம் அவர் கூடவே போயிடுவாங்க. அதனால் நாம் எப்போவுமே காட்டு மரம் தான். அதை வளர்ந்த பிறகு ஒரு நாள் சொல்லி காட்டிட்டேன். அவங்க ஒரு குரூப் எடுத்து படிக்க சொன்னாங்க. அதை சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டுட்டேன். அந்த ஒத்த கேள்வியில் அம்மா திருந்திட்டாங்க. சின்ன வயசில் அவங்க அருகாமைக்கு நான் ஏங்கினேன். ஆனால் இப்போ நான் அவங்க பக்கத்தில் போய் இருக்க மாட்டேனான்னு அவங்க ஏங்குறாங்க.
பதிலுக்கு பதில் என கணக்கில் நான் இங்கேயே இருந்துட்டேன், எனக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு. அதனால எனக்கு டபுள் ட்ரிபிள் பாதுகாப்பு. பத்தாததுக்கு என் ஆளும் பாதுகாப்பு கொடுத்துருக்கான் பாருங்க, அதான் இதில் ஹைலைட். எனக்கு தெரியாதுன்னு நினச்சி ஒரு வாரம் ஒருத்தன் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கான் என்று நிஷா சிரித்து கொண்டே சொல்ல, அப்படி அலட்சியமாக இருக்காதீங்க, அவன் யாருன்னு விசாரிச்சிங்களா என்று கிருஷ்ணன் கேட்க, விசாரிக்கலை, ஆனால் ஒரு கெஸ்ஸிங் தான் என்றாள் நிஷா. இல்லை, வேற யாரா கூட இருக்கலாம், அவனை என்கிட்ட காட்டுங்க, நான் விசாரிக்கட்டும் என்று கிருஷ்ணன் படபடப்பாக கூற, கூல் கிருஷ்ணன் சார், அவன் என் ஆள் அனுப்பிய ஆளுன்னு நான் நிரூபிக்கேன் என்றவள் விமலுக்கு ஃபோன் போட்டாள் நிஷா.